உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai dot com.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
என்னதாவோ செஞ்சு புட்டோம் தன்ன என்னதாவோ செஞ்சு புட்டோம் kanni rasi ஆகி புட்டோம் அப்படிங்கிற மாதிரி. சார், kanni ராசிங்கிற பேரே ஒரு கிக்கு சார், பிராண்ட். பொண்ணு கிடைக்குது கிடைக்கிறது வேற விஷயம். ஆனா பாக்குறவன்லாம் நம்மளை kanni ராசின்னு சொல்றானே, அது கேட்கும் போதே ஒரு கிக்கா இருக்கு. உபயராசிக்காரங்களுக்கெல்லாம் காத்து வாக்குல ரெண்டு. திரிசா இல்லைன்னா திவ்யா. எனக்கு திரிசாவும் வேணும் திவ்யாவும் வேணும். நிறைய பேர் இது ஒரு பெரிய சாதனை மாதிரி எடுத்துக்கிறீங்க. குருஜி, என் வாழ்க்கையில் எனக்கு ரெண்டு கல்யாண யோகம் இருக்கா? ரெண்டு கல்யாணங்கிறது யோகம் இல்லைப்பா, அது பெரிய கஷ்டம். எதை பண்ணாலும் ஒரு சேஃப்டிங்கிறது ஒரு பார்டர் லிமிட்டு தான். அந்த கோர்ட்டுக்கு அந்த பக்கம் போகாத வரைக்கும் உங்களுக்கு நல்லது. புன்னகை வரை செல்லுங்கள். அப்போ எங்கள் அம்மா எங்கள் அக்காவுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அப்படி தான் இருப்பார், அவன் ப வேலைக்கு போகிறான், அவன் போகிறான் வரான், அப்படி தான் ஆம்பளைனா கோ கோவக்காரனா இருப்பான், அனுசரித்து போ, அதான் குடும்பம். குடும்பம்னா உடனே நீ அம்மா வீட்டுக்கு வந்துடுவியா, நீ அவங்க கூட தான் வாழணும் இப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போது எனக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. என் ஒய்ஃப் சண்டை போட்டா, ஒய்ஃப்னா அப்படி தான் சார் சண்டை போடுவாங்க, நீங்கள் தான் சார் விட்டு கொடுத்து போய் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறாங்க. இதில் நண்பர்கள் ரெக்கமெண்டேஷன் வேறு. கரெக்டு தானே, நான் அவன் சொல்கிறது என்ன தப்பு? போ, நீங்கள் அனுசரித்து போங்க, வீட்டில் எதுக்கு சண்டை? சரிடா சரி, நான் மேனேஜர் கூட அனுசரித்து போகிறேன், இவன் கூட அனுசரி, நான் ஊருக்கே அனுசரித்து போகிறேன். உங்களுக்கு ஏழுக்குடையவன் குரு என்பதால் இந்த ஜென்மத்தில் இவன் கூட தான் நம்ம வாக்க போட்டுட்டோம், வாழ்ந்து தான் ஆகணும். கன்னிராசிக்காரர்களுக்கு புலனடக்கம் தேவை. புலனடக்கம்னா உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பூர்வ ஜென்ம பிளஸ்ஸிங், போன ஜென்மத்தில் நான் என்ன பிளஸ் பண்ணேன், என்ன என்னதாவோ செஞ்சு புட்டோம் தன்ன என்னதாவோ செஞ்சு புட்டோம் kanni rasi ஆகி புட்டோம் அப்படிங்கிற மாதிரி. சார், kanni ராசிங்கிற பேரே ஒரு கிக்கு சார், பிராண்டு. நமக்கு பொண்ணு கிடைக்குது கிடைக்கிறது வேற விஷயம். ஆனால் பார்க்குறவன்லாம் நம்மளை kanni ராசின்னு சொல்கிறானே, அது கேட்கும் போதே ஒரு கிக்காக இருக்குது kanni rasi. ஸோ அந்த kanni ராசிக்காரர்களுக்கு எது பிளஸ்ஸிங்? நான் மிதுன ராசிக்காரங்களுக்கு சொன்ன அதே தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னது? சரராசி கடகம், ஸ்திரா சொன்னேன். எது? சிம்மம். இப்போ நீங்கள் உபயம், உபயராசி. உபயராசிக்காரங்களுக்கெல்லாம் காற்று வாக்கில் ரெண்டு. காற்று வாக்கில் ரெண்டுனா திரிசா இல்லைன்னா திவ்யா. எனக்கு திரிசாவும் வேணும் திவ்யாவும் வேணும். சார், சில பேருக்கு கேரக்டர் இருப்பான், அதை சொல்லுவாங்க கிளி மாதிரி குரங்கு மாதிரி. மீதிலாம் நீங்கள் பிள்ளை பண்ணிக்கிங்க. இது நம்ம ரமேசனுக்கு பிடிக்காத விஷயங்கள்லாம் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். கிளி மாதிரி குரங்கு மாதிரி அந்த மாதிரி. ஆனால் நீங்கள் ரெண்டு வச்சிருப்பீங்க. உங்கள் டேஸ்ட்டே ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு. திடீர்னு போய் இங்கே கையேந்தி போகல, இப்போ தான் இட்லி சாப்பிட்டு போவீங்க, அந்த பக்கம் போய் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் காப்பி குடிப்பீங்க. நீ யாரு நீ ரெண்டு கேரக்டராகவும் இருக்க, ரெண்டு கேரக்டர் நீங்கள் தான்.
இது ஒரு ஜாலி, அது ஒரு ஜாலி. அப்போது இது வந்து உங்கள் இன்பில்டாகவே உங்கள் குணமே என்னென்னா, யார் வந்தால் என்ன குருஜி, யார் வந்தால் என்ன, அன்பாக வர்றவங்கள அரவணைக்கிறது தானே ஆன்மீகம். ஆன்மீகம் என்ன சொல்லித்தருது? அரவணைக்க சொல்லு, அரவணைக்க தான் சொன்னுச்சு, டுட்டு டுட்டு டூ பண்ண சொல்லலை. ஸோ அப்போது ஏழுக்குடையவன் பாதகாதிபதி என்பதால் நிறைய பேர் இது ஒரு பெரிய சாதனை மாதிரி எடுத்துக்கிறீங்க. குருஜி என் வாழ்க்கையில் எனக்கு ரெண்டு கல்யாண யோகம் இருக்கா? ரெண்டு கல்யாணங்கிறது யோகம் இல்லைப்பா, அது பெரிய கஷ்டம். முதல் கல்யாணத்தை செட்டில்மெண்ட் பண்ணி அனுப்பி விட்டு எல்லாத்தையும் விற்று கொடுத்துவிட்டு திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். இது என்னமோ ரொம்ப ஈஸி வேலை மாதிரி நீங்கள்லாம் நினச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க குருஜி. நான் யார் இப்போ முதல் கல்யாணத்தை முறிச்சுக்கிறேன்னு சொன்னது அது ஒரு பாக்கில் இருக்கட்டும், இது ஒரு பாக்கில் இருக்கட்டும், நம்ம ரெண்டுத்தையும் ஹேண்டில் பண்ணுவோம். இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். இது இதுதான் உங்களுக்கான பூர்வ ஜென்ம சாபம். ஏன்னா ஏழுக்குடைய குருஜி இவ்வளோ நேரம் சாபத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தீங்களா? நீங்கள் பிளெஸ்ஸிங்கை பற்றி பேசிகிட்டு இருந்ததா நினச்சிட்டு இருந்தேன். நினைப்பீங்க சார், அதனால தான் நீங்கள் கன்னி ராசின்ட்டனே, நீங்கள் அப்படி தான் நினைப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு இது ரொம்ப ஜாலியாக இருக்கும். யா நான் கடைசி வரைக்கும் அடுத்த ஜென்மத்தில் பிறந்தாலும் நான் இதே மாதிரி உபய ராசியாகவே கன்னி ராசியாகவே பிறந்துக்கிறேன், அப்போ தான் இந்த அனுகிரகம் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த ஏழுக்குடையவன் பிரச்சனையாக இருப்பதால் ஒய்ஃபோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ரொம்ப நாள் ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்ப சாமர்த்தியமாக பண்ணிகிட்டே இருக்க முடியாது. ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் சில்வண்டு சிக்கும், சிறுத்தை சிக்காதுன்னு நீங்கள் சுற்றிட்டு இருக்கீங்க. ஒரு நாள் சிறுத்தை சிக்கும், சிக்குன்னு அன்னைக்கு இருக்கு உங்களுக்கு. என்ன குருஜி நல்லா பேசிருந்தீங்க, சாபம் விடுறீங்க. எதை பண்ணாலும் ஒரு சேஃப்டிங்கிறது ஒரு பார்டர் லிமிட்டு தான். அந்த கோட்டுக்கு அந்த பக்கம் போகாத வரைக்கும் உங்களுக்கு நல்லது. புன்னகை வரை செல்லுங்கள், மற்றபடி வேறு எதுவும் பண்ணாதீங்க. ஸோ அப்போ இந்த ஏழு கூடையவர் குரு என்பதால் குருவுக்கு இந்த சேட்டையெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஏன் மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஈஸியாக பிரித்து விட்டுறாரு அப்படின்னா, குருவுக்கு தப்பு பண்ணால் பிடிக்காது. ஏன்னா அவர் குரு. அதே மாதிரி தான் ஏழுக்குரிய குரு உங்களுக்கு பாதகாதிபதி. யாருக்கு? கன்னிராசிக்காரங்களுக்கு. மனைவியை தவிர மற்றொரு பெண்ணை நீங்கள் நினைத்தோமே ஆனால் கூட அதுக்கு அடி செம்ம அடி விழும். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் இந்த ஜென்மத்தில் நீங்கள் பண்ண புண்ணியமோ பாவமோ நம்ம மேடத்துக்கு வாக்கு போட்டுட்டீங்க நீங்கள், சரியா? ஸோ முன்னெல்லாம் சார், முன்னெல்லாம் எங்கள் எங்கள் வீட்டில் நடந்ததை சொல்கிறேன் சார். நான் எங்கள் அம்மா, நீங்கள் உடனே பெண்ணியவாதிகள் கொடி பிடிச்சிட்டு வந்துடாதீங்க. எங்கள் அம்மா எங்கள் அக்காவுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. எங்கள் மாமா பெரிய கோவக்காரராக இருப்பார். அப்போ எங்கள் அம்மா எங்கள் அக்காவுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அப்படி தான் இருப்பார், அவன் இப்போ வேலைக்கு போகிறான், அவன் போகிறான் வரான், அப்படி தான் ஆம்பளைனா கோ கோவக்காரனாக இருப்பான், அனுசரித்து போ, அதான் குடும்பம். குடும்பம்னா உடனே நீ அம்மா வீட்டுக்கு வந்துடுவியா, நீ அவங்க கூட தான் வாழணும் இப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போது எனக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. என் ஒய்ஃப் சண்டை போட்டால், ஒய்ஃபுன்னா அப்படி தான் சார் சண்டை போடுவாங்க, நீங்கள் தான் சார் விட்டு கொடுத்து போய் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறாங்க. ஏய், இதைத்தாய ஒரு பத்து வருஷம் முன்னாடி எங்கள் அக்காவுக்கு சொல்லியிருந்தாங்க.
ஒரு பத்து வருஷ கேப்பில் அப்படியே கல்ச்சர் மாதிரி இப்போ ஆண்களுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் பொண்டாட்டிக்கு அனுசரித்து போகணும். இதில் நண்பர்கள் ரெக்கமெண்டேஷன் வேறு. கரெக்டு தானே, நான் அவங்க சொல்கிறது என்ன தப்பு? இப்போ நீங்கள் அனுசரித்து போங்க, வீட்டில் எதுக்கு சண்டை? சரிடா சரி, நான் மேனேஜர் கூட அனுசரித்து போகிறேன், இவன் கூட அனுசரி, நான் ஊருக்கே அனுசரித்து போகிறேன். அப்போது உங்கள் எதுக்கு இந்த வார்த்தையை சொல்ல வந்தேன்னா, உங்களுக்கு ஏழுக்குடையவன் குரு என்பதால் இந்த ஜென்மத்தில் இவங்க கூட தான் நம்ம வாக்க போட்டுட்டோம், வாழ்ந்து தான் ஆகணும். நாலு கேர் மூணே மூணு வார்த்தை தான் சார். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்து தான் காட்டணும். இவன் ஒருத்தர் இருக்கான், இவன் ஒரு மாதிரி ஒரு டியூனிங்கில் இருக்கான். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்து தான் தீரணும் அப்படின்னு ஒருத்தர் இருப்பான். இது இவன் தான் பாவம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு கேரக்டர், வாழ்க்கையே உங்களுக்கு இவங்களோட தான், வாழ்ந்து தான் ஆகணும், விட்டிங்கன்னா போச்சு. அப்போது இது மனைவி. இப்போ ஏழுனா வெளிநாட்டு யோகம். துபாய்க்கு கூட்டு போனா சார், போகிற வரைக்கும் நல்ல வார்த்தை சொல்லி தான் சார் கூட்டு போனா, நீ பெரிய இன்ஜினியரு, நீ தான் வந்து சாஃப்ட்வேர் ஃபுல்லாக டெவலப் பண்ணுற ஆளுன்னு சொன்னால் போனவொடனே ஒட்டகம் மேய்க்க விட்டாங்க சார். இதெல்லாம் உங்களுக்கு தான் நடக்கும். இந்த வேலைன்னு இதுக்கா சார் அஞ்சு லட்சம் கட்டி நான் போனேன், என்ன ஒட்டகம் மேய்க்க விட்டாங்க சார். இன்றைக்கி நடந்துக்கிட்டு தான் இருக்குது இது. வெளிநாடு வாழ் தமிழர்கள் இதை புரிஞ்சுக்கணும். இது நீங்கள் நான் ரொம்ப ராவாக சொல்கிறதுனால உங்களுக்கு அப்படி தோணும். டிசைன் இன்ஜினியர்னு கூப்பிட்டு வந்திருப்பாங்க, ரிசப்ஷனில் உட்கார வச்சு பில்லு போட விட்டுருவாங்க. ஓ, நான் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தேன், என்னை கூட்டு போய் பில்லு போட விட்ற, இதான் வேலை. அஞ்சு லட்ச ரூபா வேற கட்டிவிட்டேன், போய் தொலை இதை செஞ்சு கடைசியாக என்ன ஆகும்னா, நம்ம கட்டின காசை சம்பாதிச்சு ஓடியாந்துடணுங்கிற மனநிலைக்கு நம்மளை தள்ளிடுவாங்க. நீ எனக்கு சம்பளமே தர வேணாம், நான் கொடுத்த காசை கூடியா நான் போயிடுறேன். ஸோ அப்போ வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு ஜென்ரலாக கிடையாது. அதுக்காக நீங்கள் மோதாதீங்க. மோதினாலும் தகுதி தேர்வு எழுதி பாஸ் பண்ணி போகிறது நல்லது, பணம் கொடுத்து போகாதீங்க. ரைட். நாலு கூடியவன் குரு, உங்களுக்கும் ப்ரொமோஷன் லேட் ஆகும், ரொம்ப லேட்டாக தான் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரைட். உங்களுடைய யோகாதிபதி யார்? இப்போ வருவோம். உலகத்துக்கே யார் ஏழ்றையோ, என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, நம்ம யாரை ஏழ்றோமோ, எல்லாம் வல்ல எம்பெருமான் எனக்கு ரொம்ப பிடிச்சால் நம்ம சனீஸ்வர பகவான், அவரு உங்களுக்கு யோகாதிபதி. நீங்கள் இவ்வளோ ப்ராப்ளத்தையும் வச்சுட்டு யாரை ஃப்ரெண்டு பிடிச்சிட்டிங்கன்னா சனியே ஃப்ரெண்டாக பிடிச்சிட்டிங்க. அப்போது என்ன ஆகுது அப்படின்னா, எனக்கு யார் பிரச்சனை தரக்கூடியவரோ அவரே எனக்கு ஃப்ரெண்டு. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ஐந்து கூடையவர், அஞ்சு கூடைய சனி யோகாதிபதியாக போனதுனால எல்லா பிளெஸ்ஸிங்கும் உங்களுக்கு கொடுப்பார். இப்போ நான் சொன்னதெல்லாம் சேட்டை. இந்த சேட்டையை அப்படியே கொஞ்சம் மாற்றி நல்லதாக யோசிச்சிங்கன்னு வச்சுக்கிங்க. நீங்கள் என்ன ஒரு நல்ல காரியம் பண்ணாலும் அதுக்கு ஒரு ரிசல்ட் உடனே உடனே கொடுத்துருவார் சனி, உடனே உடனே கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் நல்ல பாதையை எடுத்து ஒரு பாதை எடுத்து வைக்கிறீங்கன்னா உங்களை கூட்டிகிட்டு போய் அடுத்தடுத்த பாதை கூட்டு போவார். அதுதானே நடக்க மாட்டேங்குது. இவங்க கூடலாம் இருக்கிற வரைக்கும் நான் எங்கே உருப்படுறது? அவங்க கூட உங்களை யார் இருக்க சொன்னா அவனை முதல்ல அனுப்பிவிடுங்க. நல்லா புரிஞ்சவங்க சார். உங்களை விட்டு எது எதெல்லாம் வீணாக போனதெல்லாம் ஒளிஞ்சு போச்சுனாலே நீங்கள் நல்லா இருப்பீங்க. அனுபவப்பட்டேன்னு சொல்கிறேன். ஸோ இப்போ கன்னிராசிக்காரர்கள் ஐந்தாம் வீட்டில் ஐந்து குடையவனாக குரு சனி இருப்பதால் யோகத்தை தருகிறார். என்ன யோகம்? இரும்பு சம்பந்தப்பட்ட யோகம் தருகிறார், மண் சம்பந்தப்பட்ட யோகம் தருகிறார், மண்ணுக்குள் விளையும் பொருட்கள் சம்பந்தப்பட்ட யோகம் தருகிறார், கிழங்கு வகைகள், தண்ணீர், பெட்ரோலியம், கனிம வகைகள், மெட்டீரியல்ஸ், அதாவது நம்ம சொல்கிறோம் இந்த இந்த புஷ்பராக கல், அந்த கல், இந்த இந்த ஜெம்ஸ், அதெல்லாம் தரார். இந்த யோகங்கள்லாம் உங்களுக்கு தரார். வாட்டர், நீங்கள் வாட்டர் பிஸ்னஸ் பண்ணலாம். உங்களுக்கு பதினொன்று கூடையவர். குருஜி எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. என்ன டவுட்டு? நான் வாட்டர் பிஸ்னஸ் பண்ணலாமா? அந்த வாட்டர்லேயே குவார்ட்டர் பிஸ்னஸ் பண்ணலாமா? குவார்ட்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, உங்களை வாட்டர் பிஸ்னஸ் தான். இது என்கிட்ட ஒருத்தர் கேட்டா, வாட்டர் பிஸ்னஸ் பண்ண சொன்னீங்க ரைட்டு, வாட்டர்னா எந்த வாட்டர்னு நீங்கள் சொல்லவே இல்லையா? பெரிய மினரல் வாட்டர், வாட்டர்னா வாட்டர் பிஸ்னஸ் சார். தண்ணீருக்குள்ள தண்ணியை சுத்திகரிக்கிற பணி, கிணறு தோன்ற பணி, அந்த மாதிரி தண்ணீர் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்னு சொன்னால் நம்ம நம்ம உடனே எங்கே போகிறோம்? கடை வைக்கிறதுலையே தான் நம்ம ஐடியா இருக்குது. நம்ம கடை வைக்கலாம் கடை வைக்கலாம், அதெல்லாம் ராகு, அது வேறு டிபார்ட்மெண்ட், அது உங்களுக்கு வேண்டாம். ஸோ அப்போ பதினொன்று கூடையவன் சந்திரன் என்பதால் சந்திரனுடைய அனுகிரகம் பெற்ற உணவு கடைகள், ரெஸ்டாரண்ட், ஓயோ சம்மந்தப்பட்ட ஹோட்டல் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் உங்களுக்கு வரும். இதெல்லாம் உங்களுக்கு பாக்கியம். சனியே உங்களுக்கு உதவுவதால் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், நீதி நீதி வக்கீலாக இருக்கிறது, அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதுக்கு தீர்ப்பை பெற்றுத் தருவது, நியாயத்தை பெற்றுத் தரக்கூடிய விஷயங்கள் போன்றதெல்லாம் உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறது, கிளைம் ஆகாத பிஎஃப் இதெல்லாம் இருக்கும், இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் வர்றது, அவங்களுக்கெல்லாம் கிளைம் பண்ணி வாங்கி தர்றது, கிளைம் ஆகாத ஜிஎஸ்டிலாம் வாங்கி அவங்களுக்கு திருப்பி தர, இந்த மாதிரியான விஷயங்கள். ஒருத்தருக்கு வர வேண்டிய உரிமை அவருக்கு வராமல் இருக்குது, அவங்களுக்கு லீகல் சப்போர்ட் பண்ணி வாங்கி தரீங்க, அதுக்கு ஒரு கமிஷன் வாங்கிக்கிறீங்க. இந்த பிஸ்னஸ்லாம் உங்களுக்கு நல்லா வரும். நீதி பெற்று தருதல். ஆமாம் குருஜி, இதுக்கு தான் நீதி கண்டிப்பாக பெற்று தரணும். இரண்டு மனைவிங்கிற கான்செப்டுக்கு நீதியை பெற்றே தந்தாகணும். ஏன் பண்ணக்கூடாது? சனிக்கு பிடிச்ச வேலைக்கு பண்ணால் மட்டும்தான் சனி சப்போர்ட் பண்ணுவார். சனிக்கு பிடிக்காத வேலைக்கெல்லாம் நீங்கள் நீதி பெற முடியாது. ஸோ அப்போ ஐந்து குடைவர் சனி, அதனால் இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஸோ நீங்கள் தொடவே கூடாது, எது தொடவே கூடாது? லேண்டு. கன்னிராசிக்காரங்க பெரும்பாலும் பாருங்கள், லேண்டில் கை வச்சு மாட்டிக்குவாங்க. அன்அப்ரூவ்டு லேண்டு சார், வாங்கிட்டேன் சார், நான் கவர்மெண்ட்டை எப்படியாவது அப்ரோச் பண்ணி அப்ரூவ்டு வாங்கிடுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா போச்சு, அதெல்லாம் ஏரியா இருக்கும், அதாக இருக்கும், இதாக இருக்கும், ஜென்மத்துக்கும் கிடைக்காதுங்கிற மாதிரி ஆயிரும். நம்பிக்கையின் அடிப்படையிலே நான் அதை வாங்கிடுவேன், இதை வாங்கிடுவேன், அப்ரூவல் வாங்கிடுவேன், அதெல்லாம் எதுவும் வேண்டாம். எல்லாம் கரெக்டாக இருந்தால் மட்டும் வாங்குங்க, இல்லைனா வாங்காதீங்க. லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி இருக்குது சார், முன்ன பின்ன இருக்கும் சட்ட ரீதியாக, இருந்தாலும் பரவாயில்ல வாங்கிக்கிறேன், இருந்த வரைக்கும் அவரை இங்கே சொத்து வாழ்ந்துக்கலாம், அந்த மாதிரி திங்கிங்கே போகாதீங்க. நீங்கள் இறந்த பிறகும் உங்கள் தலைமுறை வாழணும்னு நினச்சி தான் ஒரு சொத்தை வாங்கணுமே தவிர இருக்கிற வரைக்கும் ஓட்டிக்கலான்னு வாங்கக்கூடாது. இருக்கிற வரைக்கும் ஓட்டிக்கிறதுக்கு நீங்கள் வாடகை வீட்டிலே இருந்துக்கலாமே. ஸோ அப்போது எட்டுக்குடையவன் செவ்வாய் என்பதால் உங்களுக்கு செவ்வாய் சம்மந்தப்பட்ட ஆயுதங்கள் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், அரசு பணி சம்மந்தப்பட்ட, அரசு பக்கமே போகக்கூடாது. நீங்கள் அரசு உங்களுக்கு செட்டே ஆகாது. பன்னிரெண்டு கூடிய வேறு. அப்போ அரசியல்வாதி ஆக போகிறேன், எம்எல்ஏ நிற்கிறேன், எம்பி நிற்கிறேன், தயவுசெய்து காசு இருந்தால் கொண்டு போய் பேங்க்கில் போடுங்க, உருப்பிடும். நீங்கள் அரசியலில் போனீங்கன்னா அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்காது.
கன்னிராசிக்காரர்களுக்கு. ஸோ அதனால் கன்னிராசிக்காரர்கள் புலனடக்கம் தேவை. கன்னிராசிக்காரர்கள் எவ்வளோ தூரம் வந்து என்ன திரும்பி இன்னொரு தடவை சொல்லுங்க குருஜி, கன்னிராசிக்காரர்களுக்கு புலனடக்கம் தேவை. புலனடக்கம்னா புலனடக்கம்னா புலனடக்கம் அது தேவை. அப்படி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வண்டி ஓடும். கன்னிராசிக்காரர்கள் என்னைக்கு நீங்கள் வந்து ஜாலி மேனாக மாறுறீங்களோ அன்னைக்கு இருக்கிறதெல்லாம் உங்களை விட்டு போயிடும். அதனால் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் மாதிரி ஒரே ஒரு மனைவி ஒரே ஒரு வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டால் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் அதிகாரிகள் மிச்சம் உள்ளதை எங்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்ள உங்களுக்கு உடனடியாக கனெக்ட் செய்வார்கள். காத்து கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் என்னை நீங்கள் பார்க்கலாம், எங்கிட்ட பேசலாம். ஐபிசி பக்தி டாட் காம் நிகழ்ச்சி அந்த வெப்சைட்லேயே எங்கிட்ட புக் பண்ணி என்னிடம் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai dot com.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.